அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்செந்தூர் திருச்செந்தூர் அருகாமையில் பார்த்தீங்கன்னா சிவந்தி ஆதித்தனார் காலேஜுக்கு எதிர்ப்புறத்தில் தான் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம். முழுசுமே இங்கே மரக்கன்றுகள் தென்னை தான் விவசாயம் பண்ணுறாங்க. இந்த தென்னை விவசாயத்துக்கு தேவையான தண்ணீரை இந்த மூன்று H P solar water pump project மூலமாக கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல போர்வெல் ஆழம் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு அடி தான் போர்வெல் ஆழம் இருக்குது. டோட்டலாக இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா நூறு அடிக்கு உள்ளே தான் இந்த திருச்செந்தூர் லொக்கேஷனில் போர்வெல் டெப்த்து பண்ணுவாங்க. குறைஞ்சபட்சம் நாற்பது அடி அறுபது அடியிலே நல்ல தண்ணி கிடைக்கும். விவசாய லேண்டுமே பார்த்திங்கன்னா அந்த இடத்துல செம்மண் பூமி, நல்ல மகசூலுக்கு நல்ல ஏற்றதான மண். இந்த விவசாய நிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஒரு பூந்தோட்ட சர்வீஸ் இருக்குது. இங்கேருந்து தூரமாக தெரியுற அந்த ரூம் செட் பக்கத்தில் ஒரு ஓப்பன் வெல் இருக்குது. அந்த ஓப்பன் வெல்ல ஒரு இபி பூந்தோட்ட சர்வீஸ் ஆல்ரெடி பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதில் ஒரு நாலாயிரரூவா ஆறாயிரரூவான்ற மாதிரி கரண்ட் பில் பே பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த விவசாய நிலத்தில் இந்த போர்வெல் பார்த்திங்கன்னா புதுமையாக அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த போர்வெல் மூலமாக கிடைக்கிற வாட்டர் சோர்ஸை நம்ம வந்து சோலார் மூலமாக தண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு அப்புறமா நம்மளை தொடர்பு கொண்டாங்க. இந்த இடத்துல நம்ம ஒரு மூணு H P solar water pump system பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி. இங்கேருந்து தூரமாக தெரிகிறதான அந்த விவசாய தேவைக்கான அந்த தென்னை மரங்களுக்கு பாசனமாக கொண்டு போகிற வகையில், அதாவது ட்ரிப் இரிகேஷன் முறையில் இந்த தண்ணீரை வந்து கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பம். ஸோ ட்ரிப் இரிகேஷனுக்கு சூட்டபுளாக இருக்கக்கூடிய நல்ல வாட்டர் ஃப்ளோ, நல்ல வாட்டர் ப்ரெஷர் கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு எழுபது அடி ஆழத்தில் தான் மோட்டார் இருக்குது. ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி மூணு ஹெச்பியில் நல்ல ப்ரெஷராக கிடைக்கிற டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல த்ரீ பாயிண்ட் த்ரீ கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் பயன்படுத்தியிருக்கோம். எங்களோட கண்ட்ரோலர் பார்த்தீங்கன்னா solar M P P T controller, I P six five smart controller. எங்களோட கண்ட்ரோலர் மூலமாக மோட்டாரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக கூட ஆன் ஆஃப் செய்ய முடியும். மோட்டாருக்கு தண்ணி இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிற வசதியும் எங்களோட கண்ட்ரோலரில் இருக்குது. எங்களோட விவசாய சோலார் ப்ராஜெக்டில் மோட்டாருக்கு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுக்குறோம். இதுபோல் ஒரு நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய நிலத்துக்கும் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.